வண்டி ஒரு 10 நிமிஷம் நிக்குமுங்க. டீ காபி சாப்பிடறவங்க சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா, இவனுக்கு ஓசியில திங்கிறதுக்காக கண்ட ஹோட்டல்ல நிப்பாட்டிடுவாங்களே.
சரியா சொன்னீங்க அண்ணா.
என் பாக்கெட்ல எப்படி வந்துச்சு?
பர்ஸ் எப்படி உங்க பாக்கெட்ல வந்துச்சா? இன்ஸ்பெக்டர் சார், இவங்க ரெண்டு பேரும் என் பஸ்ல வந்துகிட்டு இருந்தாங்க. சார் திடீர்னு பர்ஸ காணும்னு கம்ப்ளைண்ட் பண்ணாரு. அப்ப நம்ம ஏட்டையா வந்து செக் பண்ணும்போது இந்த பர்ஸ் இவர் பாக்கெட்ல இருந்துச்சு. வாத்தியார் திருடிட்டாரு.
எது விட்டா கற்பழிப்பு, கொள்ளையடித்தல், மலையூர் மம்பட்டியான், கருமேட்டு கருவாயன், சந்தனக்கட்ட வீரப்பன் லெவலுக்கு என்ன கொண்டு போயிருவீங்க போல் இருக்கே. சார், உங்களுக்கு காது இருக்குங்கிறதுக்காக அவங்க சொல்றதையெல்லாம் வாங்கிக்காதீங்க சார். எது நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்குங்க, எது கெட்டதோ அதை விட்டுருங்க. என்ன சார், நான் பெரிய இடத்துல பிறந்தவன், நல்ல பையன். நான் சொல்றதெல்லாம் கேக்குதா? எப்படி கேக்குங்க இப்படி தூங்குனா? சார், சோமாரித்தனம், மொல்ல மாரித்தனம், கேப் மாரித்தனம், இப்படிப்பட்ட மாரித்தனம் எதுவுமே எனக்கு தெரியாது சார்.
இதெல்லாம் கத்துக்கிட்டா வருது? ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை, பசி கொடுமை, திருட வந்தது, அது அப்புறம் அதே தொழிலை மாத்திக்க.
தேவைக்கு திருடிட்ட 100 200 பணம் வேணா சாலை கலையா கொடுப்பாரு. உண்மையை ஒத்துக்கிட்டு வண்டியை விடையா நாங்களும் போய் தேவை வேண்டாமா?
பணம் பெருசு இல்ல சார், இன்னைக்கு போகும் நாளைக்கு வரும். பர்ஸ் பறி போனது தெரியாம ஹோட்டலுக்கு போயிருந்தேன்னு வச்சுங்க, நல்லா தின்னதுக்கு அப்புறம் காசு இல்லைன்னு சொன்னா மான பிரச்சனை இல்லையா?
நான்சென்ஸ், தூக்கத்தை கெடுத்துட்டியா? இவனை லாக்கப்ல போடியா.
யோ அழாதையா, அழாம கம்பி என்ன?
9 8 7.
யோ ஒழுங்கா என்னையா?
முதல் தடவையான்ற முன்ன பின்ன இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க.
Where is the girl?
உங்க மண் வாசனையே வேண்டான்னு உதறி தள்ளிட்டு ஓடிக்கிட்டு இருந்தேன். திரும்பவும் என்னை இழுத்துட்டு வந்து சித்திரவதை பண்றீங்களே சார். அந்த பொண்ணு காணாம போனதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அந்த பொண்ணுக்கு என்னை விட 30 வயசு கம்மி. எனக்கு எந்த கெட்ட எண்ணமும் கிடையாது.
எங்க பொண்ணு எங்கேன்னு கேட்கும் போது நீ ஏன்டா அப்படி சிரிச்ச?
நான் ஒன்னும் அதுக்கு சிரிக்கல, ராணியில வந்த தமாசுக்கு தான் சிரிச்சேன்.
தமாஷுக்கு சிரிச்சியா? அப்படி என்ன தமாஷு?
அது வந்துங்க, ரோட்ல ஒருத்தன் இளநி வித்துட்டு போய்கிட்டு இருந்தான். அவனை ஒருத்தன் யோ இளநீங்க வாயா அப்படின்னா, அதுக்கு அவன் என் பேரு இளநி இல்ல பழனி.
இது தமாஷா சார்? இவன் தமாஷுக்கு தான் சிரிச்சான்னு நீங்க நம்புறீங்களா? இவன் தான் என் பொண்ணை கடத்திட்டு போயிருக்கான்.
சிரிக்கிறதுக்கு கூட இந்த நாட்டுல சுதந்திரம் கிடையாதா சார்? இன்ஸ்பெக்டர் சார், கடத்திட்டு போறதுக்கு அவங்க பொண்ணு என்ன சந்தன கட்டையா இல்ல கஞ்சா உருண்டையா?
Where is the girl?
Where is the boy?
Yes. தேடிட்டு இருக்கோம்.
ஏன் சார், நீங்க உண்மையிலே இன்ஸ்பெக்டரா இல்ல கூத்துக்கு வேஷம் போட்டிருக்கீங்களா? எங்க சார் என் பையன்?
பொறுமையா இருங்க சார், தேடிட்டு தான் இருக்கிறோம். 2 பொண்டாட்டியை காணாமா, 3 ஆட்டை காணாமா, 4 காரை காணாமா, இதோட சேர்த்து உங்க பையனையும் தேடிட்டு இருக்கோம்.
கேப்பா பேச்சு கேட்டு என் பையனை அநியாயம் அரெஸ்ட் பண்ணிட்டு இப்படி பொறுப்பு இல்லாம பதில் சொல்றீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா?
பையனை காணாமாமே.
அதே நேரத்துல நம்ம பொண்ணையும் காணோம்.
அப்போ இவங்க பையன் தான் நம்ம பொண்ணை இழுத்துட்டு போயிருக்கான்.
இருக்கலாம், இருக்கணும், இருக்கக்கூடாது.
ஆமாண்டா, என் பையன் தான் உன் பொண்ணு இழுத்துட்டு போனா. இப்ப என்னடா பண்ணுவ?
என்ன சார், அவன் பொறிக்க தரமா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கான், கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே. அவன் நினைச்சா யார வேணாலும் இழுத்துட்டு போவானா? என் பொண்டாட்டி கூட இழுத்துட்டு போவானா?
ஆமாண்டா, உன் பொண்டாட்டி ஆசைப்பட்டா என் பையன் இழுத்துட்டு போகத்தான் செய்வான். அவன் ஆம்பளை.
அங்க துப்படி.
என்னடி ரோஷம் பொத்துட்டு வருது? அவர் சொல்றது என்ன, நான் சொல்றேன். நீ ஆசைப்பட்டா என் மகன் உன்னை இழுத்துட்டு போகத்தான் செய்வான்.
அப்படி இழுத்துட்டு அந்த கேசு தானா நீ? கேவலமான குடும்பம்.
இருக்கலாம், இருக்கணும், இருக்கக்கூடாது.
ஏய், இத பார், உன் பொண்டாட்டி அடக்கி வை.
முதல்ல உன் குண்டை அடக்கி வை.
நீ அடக்கி வை.
என்ன
கொஞ்ச நேரத்துல மீன் கடை ஆகிட்டீங்களே. ஆக மொத்தத்துல பொண்ணையும் காணாம் பையனையும் காணாம். 2 பேரையும் கண்டுபிடிக்க வேண்டியது என் பொறுப்பு. என்னால முடியலனாலும் ஸ்பெஷல் போலீஸை வச்சாவது கண்டுபிடிச்சு.
வெட்டாத, என்ன வெட்டாத.
என்னங்க என்ன ஆச்சு?
யாரோ என் முடிய வெட்ட வந்தாங்க, வளரல வெட்ட வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஏதாவது கனவு கினவு கண்டீங்களா?
ஆமா, சொல்ல முடியாத கனவு.
என்ன கனவு?
சைனீஸ் பாஷையில கண்டேன், அது உனக்கு புரியாது. நீ என்ன பண்ற, நான் உயிரோட இருக்கணும்னு ஏதாவது ஒரு கோயில்ல தீமிதிய.
ஏன் விரதம் இருக்க கூடாதா?
உங்க வசதிக்கு தகுந்தபடி தானே இருப்பீங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணு. தாலி பெருசா அருவாள் பெருசான்னு பாத்துடலாம்.
நியாயமா அருவாதாங்க பெருசு.
கரெக்ட். எது நீ விளையாட்டா பேசுற? உன் வாழ்க்கையோட நீயே விளையாடுற.
அட போங்க, நீங்க ஒண்ணு தூக்கத்துல.
என்ன அவ பாட்டு படுத்துட்டா? நான் போனா போதும்னு முடிவு பண்ணிட்டாளா? கல்லானான் கணவன் புல்லானான் புருஷன் சொன்னாங்களே, அதெல்லாம் அப்பவா? அது சரி, இப்போ என்ன என்ன?
நான் வெள்ளை புடவையில வர மாதிரி கனவு கண்டங்க.
அட பாவீங்களா, என்ன முடிவே பண்ணிட்டீங்களா?
ஏங்க, நான் எப்பவுமே கலர் புடவையில வரணும்னு எதுக்கும் நீங்க ஏதாவது ஒரு கோயில தீ மிதிக்கிறேன்னு வேண்டிக்கிங்க.
காலு சுடுமே.
ஏன்?
ஒண்ணு பண்றேன், ஏதாவது ஒரு கோயிலுக்கு மொட்டை அடிக்கிறதா வேண்டிக்கிறேன். அதானே ஈஸியா வளரும். கையை காலு வெட்டிக்கிறேன்னு வேண்டிக்கிட்டா வளராத.
போங்க.
எல்லாரும் இப்ப அதானே பண்றாங்க. தூங்குனா வெட்டுறான், வேண்டாம் முழிச்சிட்டே இருப்போம். எது? ஐயோ, முழிச்சிட்டே இருந்தா மனப்பிராந்தி, தூங்குனா வெட்டுறான், வேண்டாம். நாளையில இருந்து இந்த பிராந்தி.
யோ ஜோசியர, 3 நாளா எங்க ஊரை எங்களுக்கே சுத்தி காட்டிட்டு இருக்கிற பொண்ணும் பையனும் எங்கயா இருக்கிறாங்க?
போய்கிட்டே இருங்க சார், இடம் வரும்போது நானே காட்டுறேன். நிறுத்துங்க நிறுத்துங்க, வந்துருச்சு வந்துருச்சு.
வந்துடுச்சா? பொண்ணு பையனும் இருக்கிற இடம் வந்துருச்சா?
அட அது இல்லைங்க, எனக்கு இது வந்துருச்சு.
அது வந்துச்சுன்னு ஜீப்பா அசிங்கம் பண்ணிட்டாதயா, போயய்யா.
அந்த பக்கம் அது இருக்கு வேணாம், இந்த பக்கம் இது வேணாம், அவனுங்க நின்றுட்டு இருப்பாருங்க.
என்னாச்சு?
எனக்கு பயமா இருக்கு, எதுக்காக ஆயுதத்தை நீட்டிட்டு வர்றீங்க?
ஆயுதத்தை நீட்டாம விட்டா தப்பிச்சு போடு நீ.
இந்த நாட்டுல இதுக்கு கூட சுதந்திரம் இல்லைன்னா நான் ஓட்டு போட்டதுல அர்த்தமே இல்லைங்க. நீங்களாம் வந்தீங்கன்னா எனக்கு அது வராது.
அப்ப போய் தொலை, நாங்க திரும்பிக்கிறோம். என்னாச்சு?
என்னங்க, பொண்ணும் பையனும் தனியா ஓடிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் போய் பிடிங்க.
புடிக்கிறதா? இந்த கும்பல்ல மாட்டினா நசுங்கிடுவோமே. எஸ்ஐ வேற வயிற்று வலின்னு வழியிலே காண்டுக்கிட்டான். பெரியவரை வர சொல்லுவோம். Hello hello, calling Coonoor station, over.